வெற்றி விடியல் சீனிவாசன் சார், இப்போ என்னென்னா எனக்கு ஒரு கேள்வி, நீங்கள் ஒரு கல்வியாளராக கேட்குறேன், நான் அரசியல்லாம் பேசலை, உங்கள்கிட்ட அரசியலே கேட்க மாட்டேன். இந்த நாடு வேற்றுமையிலும் ஒற்றுமை, நல்லா கவனிங்க, ரொம்ப வேதனையோடு பேசுகிற பத்திரிகையாளர். வளங்கள் அனைவருக்கும் எல்லாமானது, தமிழ்நாட்டுக்குன்னு நீங்கள் சொல்ல முடியாது, அது கடைக்கோடியில் இருக்கக்கூடிய பஞ்சாபுக்காரனுக்கும் இருக்கும். அதான் நம்முடைய நம்முடைய தேசம், அதான் ஒன்றுபட்ட தேசம். தமிழ்நாட்டிலிருந்து தாது பொருட்கள், வீடு கட்டுவதற்கு மணல்கள், நாமக்கல் இந்த முட்டை, கோழி, டெக்ஸ்டைல்ஸ், மஞ்சள், கூடங்குளம், நெய்வேலி, கல்பாக்கம், ஏராளமான லட்சக்கணக்கான கோடி ரூபாய்க்கான ஜிஎஸ்டி வரிகள், காய்கறிகள், ஓடு இடுபொருள்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய கம்ப்யூட்டர்ஸ், அக்சசரிஸ், இன்னும் தமிழ்நாடு பல விஷயங்கள், பம்ப் ஜெட்டு எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்குது, எல்லாமே எல்லாத்துக்கும் கொடுத்துரும். நமக்கு இருக்கிறது அவர் சொல்கிற மாதிரி என்னது அந்த தாமிரபரணி மட்டும் இருக்குது. நான் ஒரு கேள்வி,
நெய்வேலி எலக்ட்ரிசிட்டியை விட்டீங்க.
ஆ நெய்வேலி அது ரொம்ப முக்கியம். நெய்வேலியை விட்டுட்டேன்னா நெய்வேலி ரொம்ப ரொம்ப உயிர் குறிச்சிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் ஜூன் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் to to give the effect to the decision of the Kaveri water the dispute, the tribunal as modified by the honourable uh, judges in Supreme Court, the wider order date பதினாறு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இப்படிலாம் நீங்கள் எடுத்துக்கிடணும். இருக்கிற ஒரு லிட்டர் தண்ணியை ஆளுக்கு இத்தனை சதவீதமாக பிரிங்க. Order has been given, implementation body they were being appointed. ஆனால் என்ன இம்ப்ளிமெண்டேஷன் நடக்கலை, ஒன்றும் நடக்கலை. அப்போ நான் என்ன கேட்குறேன், நீதிமன்றம் எதற்கு, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் எப்படி கிடைக்கும்? அப்போ எந்த இன்ஸ்டிடியூஷன் பாடியை, எந்த அட்டானமஸ் பாடியை நாங்கள் நம்புறது? ஆட்சியில் இருக்கிறவங்க ஓட்டுகளை வாங்கி கொண்டு போயிடுறாங்க, எம்பிக்களை பெற்றுக்கிறாங்க. இது கட்சிகளை குறித்து பேசலை, அம்மையாருடைய அறிக்கையினோட நான் ஒரு பத்திரிகையாளர் நான் கேட்குறேன், எப்படி பார்க்குறீங்க?
இதனுடைய ஆரம்ப புள்ளியாக எடுத்துக்கிறதா இருந்தால் மெட்ராஸ் பிரசிடென்சிங்கிறத சொல்லலாம். அது மொழி வாரியாக நான்காக பிரிந்த பொழுது இப்போது அஞ்சாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த இடத்துல நீ நான்ற பிரிவினை வந்து விட்டது. மெட்ராஸ் பிரசிடென்சியாக இருக்கிற பொழுது மொழி வாரியாக அது இருந்தால் கூட பங்கீடு என்பது அனைவருக்குமாக இருந்தது. ஒரே ஹெட் இருந்ததுனால சமநிலை இருந்தது.
சமநிலை,
ஒரு அந்த அதாவது இப்போ பிரைம் மினிஸ்டர்னு சொல்லக்கூடிய ஒரு பர்சன் லெவலில் இருந்ததுனால சரியாக போச்சு.
ஒரு இன்இக்வாலிட்டி இல்லை.
ஆனால் அதுலேருந்து ஸ்டேட்டாக மாறினதுக்கு பிறகு அதனுடைய பிரிவினைகள் நமக்கு மெல்ல மெல்ல பெரிதாகி கொண்டே வந்தது. அரசியல் காரணங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அவங்க ஒரு போராட்டத்தை சொல்கிற பொழுது அரசு சம்பந்தமான அல்லது நிதித்துறை சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் பெரிதாக நடப்பதில்லை. டக்குன்னு சினிமா நட்சத்திரங்களை கொண்டு வந்து உட்காத்தி வச்சு போராட்டங்களை சொல்லிடுறாங்க. அவங்க அவர்களுக்கு தெரியாமலேயே, என்னவென்று தெரியாமலேயே அறிக்கைகளை வெளியிடுகிறார்.
ஆமாம், அவங்களுக்கு விஷயமே தெரியாது,
அவங்களுக்கு ஒன்றும் தெ அவங்களுக்கு அது அந்த அது பழக்கமில்லாத ஒன்று.
அது தப்பு இல்லை. ம் ம்
இப்போ ஐயா ஒன்று சொன்னார் இல்லையா, நெல் வந்து வயல்லையே முளை விட்டுடுதுன்னு சொன்னார்.
ம் ஆமாம் ஆமாம்.
அது நார்மலாக வெள்ளத்தும் போது வரும்.
ம்
ஆந்திராவில் அது அடிக்கடி நடக்கும். அதற்கு பெயர் விவிபேரின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
விவிபேரின்னா நெல் வயல்லையே நெல்லுலேருந்தே முளைச்சிரும். பழக்கமாக அது பப்பாளி பழத்துக்குள்ளே இருக்கிற விதை முளைக்கும்.
ஆமாம்
அதை ஒன்று எடுத்து வச்சிங்கன்னா ஒரு மரமாகும்.
ஆமாம், தனியாக மரம்.
ஆனால் நெல் இப்படி முளைச்சதுன்னா நமக்கும் பயனில்லை, நிலத்துக்கும் பயனில்லை, மாட்டுக்கும் பயனில்லை.
ம் ம்
அந்த லெவல் வந்திருக்குங்கிறத ஐயா கண்ணு அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்.
ம் ம்
அப்புறம் நீர்நிலைகளை ரெண்டாக பிரிச்சுப்போம்.
ம் ம்
ஏரிகள் நிறைய கட்டியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதுதான் அவங்க சைலண்ட்டாக பண்ணது.
ம் ம்
ஏரிகள் ஒரு புறம், ஆறுகள் ஒரு புறம்.
ம் ம்
ஏரிகளை தூர்வாரணும்.
ம்
இந்த வித்தியாசத்தை நம்ம உணரணும்.
அப்படின்னா தண்ணி சீர் பள்ளம் பண்ணணும்.
ஏரிகளை பள்ளம் பண்ணணும், ஆறு பள்ளமாகக்கூடாது.
ம்
ஐயா அவர்கள் குறிப்பிட்ட பள்ளமாகக்கூடாது.
ஆறு பள்ளமாயிடக்கூடாது. ம் ம்
ஆறு வந்து இயற்கையாக அமைஞ்சது.
ஆமாம், அது ஒரு குறிப்பிட்ட மட்டத்திலே ஓடும்.
அதில் டேம் கட்டுறதே தவறுன்னு சொல்லுவாங்க நீர்நிலையாளர்களை கேட்டிங்கன்னா. தண்ணி அதனுடைய போக்கில் போகணும், நாம் அதில் அணை கட்டக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. பட் அணை வந்து மக்கள் தொகை பெருக்கத்தின் காரணமாக ஏற்பட்ட ஒரு அவசிய இன்டர்ஃபியரன்ஸு. ஆனால் ஆறு மேடாக இல்லாமல் பள்ளம் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற மண்ணை எடுத்துட்டோம்னா, என்னுடைய கடைமடை ஊருக்கு ஆறில் தண்ணி போனால் கூட நான் மோட்டார் வச்சு தான் ஏற்றணும்.
ம் அந்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் எழுபதுகள் ஐயா சொன்னார் இல்லையா, அந்த நேரத்தில்
நீங்கள் சொல்கிறது ஐயா, நீங்கள் சொல்கிறது திருவாரூர்.
திருத்துறைப்பூண்டி என்னுடைய ஊர்.
அதான் திருவா அந்த அது பக்கம் தானே
ஆமாம், அது கடமடை, என்ன இன்னும் கடமடை எனக்கு.
கடமை. இன்னும் கடமடை
அது வந்து வர தண்ணி வ பாய்ச்சறது தானாகவே வரும்.
வரும்
இப்போ மோட்டரை வச்சு தான் நம்ம பண்ண வேண்டியிருக்கு.
அந்த அளவு
அதனால் ஆறு பள்ளமாகக்கூடாது.
கூடாது.
ஆனால் ஏரிகளை தூர்வாரி மழை நீரை சேமிக்கணும். இதே மாதிரி ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்க்கணும். நமக்கு வே அவங்களுக்கு வெள்ளம் வரும்போது மட்டும்தான் நமக்கு அதை க இது பண்ணி விட்றாங்க.
வழி இல்லையே, வ வடிகால் வடிகால்
அது வடிகாலாக விட்டு விடுறாங்க, அடிகாலாக. இது இரண்டாவது. ஐயா கண்ணு அவர்கள் சொன்னதில் ஒரு விஷயத்தை நான் உற்று கவனிக்கிறேன். ஒரு லட்சம் கோடி காம்பன்சேஷன். அதாவது சில விஷயங்களில் நம்மால் ஒரு விஷயத்தை பெற முடியவில்லை என்றால், ஒரு பல பலனை பெற முடியவில்லை என்றால் அதற்கு பணம் ஒரு பெரிய தீர்வு இல்லை. இப்போ விவசாயிகளுக்கு ரெண்டாயிரத்தி நானூறு கிலோ நெல் விளைவிக்க முடியும் ஒரு ஏக்கர்லன்னு சொல் ஒரு ஏக்கர்லன்னு சொல்கிறாங்க ஒரு க ஏக்கர்லன்னு சொல்கிறாங்க.
ஒரு ஏக்கரில் ஓக்கரில் அந்த கருத்து இருக்குது. ஆமாம் ஆமாம், ஒரு ஏக்கரில்
ரெண்டாயிரத்தி நானூறு கிலோவை பணத்தால் ஈடுகட்ட முடியாது.
நிச்சயமாக முடியாது.
அந்த காலம், அந்த நெல்லால் கிடைக்கக்கூடிய பலன் இந்த பணத்தால் பெற முடியாது.
பலன் எப்ப
ஏன்னா நீங்கள் இந்த பணத்தை வா அரிசி வாங்க செலவழிச்சிட்டிங்கன்னா மார்க்கெட்டில் விலை ஏறிடும். அதனால் அது நெல்லாக தான் வரணும். ஆனால் ஒரு லட்சம் கோடி என்பதை அரசு முனைப்போடு எடுத்து சென்றால் எதிராளிக்கு ஒரு சின்ன ஷேக் ஒரு என்னடா இது இது மாதிரி வந்திருக்காங்களே, இப்போ கோர்ட் என்ன சொல்ல போகிறது என்கிற.
சொல்ல சொல்ல
ஏன்னா இந்த பணத்தை மத்திய அரசாலையும் பெருசாக கொடுக்க முடியாது, மாநில அரசு கையில் நம்மக்கிட்ட இப்போ பணம் கிடையாது.
சாய்ஸ் இல்லை.
ஆதலால் அவர்கள் மீது இது போன்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து வச்சாதான் அவர்களால் சரி செய்ய முடியும்.
இப்போ நமக்கு ஒரு ஒரு கூட்டுணர்வோடு ஒரு போராட்டமும் ஒரு இயக்க வடிவிலான ஒரு ஒரு அரசியல் சட்ட பாதுகாப்பாக நாம் ஒரு விஷயத்தை முன்னெடுத்து செல்லும்போது அதனுடைய இம்பேக்ட் பெரிய அளவில் இருக்கும்.
இந்த அரசு வரும்போது தான் வரும். வெறும் விவசாயிகள் மட்டும் எந்த இடத்துல கொண்டு போய் போராடினாலும் அது விவசாயிகள் தனித்து நிற்கிறார்கள்னு தெரிஞ்ச
வராது. அது அதைத்தான் சொல்கிறேன். நான் சொல்கிறது அரசு ஆளுபவர்கள், அரச பிரதிநிதிகள், மாநில பிரதிநிதிகள், மத்திய பிரதிநிதிகள், அவர்கள் கூட்டாட்சி தத்துவத்தில் இருக்கக்கூடிய துணை கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து
பிரதிநிதி, மத்திய பிரதிநிதி, ஆமாம் எல்லாரும். அதனால்தான் நீங்கள் சொன்னீங்களே, எங்களுடைய பகுதியில் குறிப்பாக திருத்துறைப்பூண்டி இந்த பகுதிகளெல்லாம் கம்யூனிஸ்டினுடைய பேஸ்டன் சொல்லுவாங்க.
திருத்துறைப்பூண்டி ஆ
அந்த இடத்துல அவங்களுடைய கோட்டை பேஸ்டன் அப்படின்னு சொல்லுவாங்க.
கோட்டை தான், கோட்டை. ஆமாம், இன்னைக்கு கோட்டையா?
இன்றைக்கும் கோட்டை தான், அவங்க தான்.
கோட்டை தான். சார் அவங்க என்ன செய்கிறாங்க? ஏன் இப்படி மௌனமாக இருக்காங்க?
அதுதான் கஷ்டமாக இருக்குது, அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ கம்யூனிஸ்டுகள் திமுகவோடு இருக்காங்க.
அவர்கள் தான் இதை சரி செய்ய முடியும்.
ஐயா நூற்றி ஐம்பத்தொம்போது இடத்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் பெற்றீங்க. இப்போ நாற்பதுக்கு நாற்பதுன்னு பெருமிதம் கொண்டு ஊர் ஃபுல்லாக சுற்றிட்டு திரியுறீங்க.
நாற்பது பேர்
அது உங்கள் லாபம் நஷ்டம் அதை பற்றி கவலை இல்லை. இப்போ நாம கேள்வி, பத்திரிகைக்காரன்ற கேள்வி, பொது ஊடக ஆர்வலர்கள், அரசியல் தலைவர்கள், பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள் கேள்வி Jaya Plus கேட்குறது, எம்முடைய மக்களுக்கான தீர்வு என்ன?
தீரும்.
அம்மையார் என்ன கேட்குறாங்க?
இவர்கள் முன் வந்து
இப்போ சசிகலா அம்மா அவர்கள் வந்து அரசியல் ரீதியாக எலெக்ஷனில் கண்டஸ்ட் பண்ணி ஓட்டை இப்போ பிடிக்கிறதுக்கு அல்லது பிடிச்ச ஓட்டுக்கு நன்றி சொல்லலை. அவர்கள் ஒரு அரசியல் தலைமைக்கான ஒரு பொது இடத்தில் மக்களின் குரலாக இந்த கேள்விக்கு பதிலை கேட்கிறார். எல்லாருக்கும் உரிமை இருக்கு. அப்படி கேட்கின்ற போது அதுக்கு இந்த அரசு என்ன செய்ய போகுது? என்ன செய்யணும்?
அரசு இவர்களை அழைத்து பேச வேண்டும். இவர்கள் அரசிடம் சென்று எங்கள் கருத்தை சொல்ல விரும்புகிறோம்னு சொல்லணும்.
மைய அரசிட்ட போகணும்.
இவங்க ரெப்ரசன்டேட்டிவாக அந்த வார்த்தை பண்ணணும். இதில் வந்து பிங் பாங் டிப்ளமசின்னு ஒன்று சொல்லுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து எழுபது வரைக்கும் சீனாவுக்கும் அமெரிக்காவிற்கும் பேச்சுவார்த்தையே கிடையாது, முகலாபமே கிடையாது. இவங்க செகண்ட் வேர்ல்டு வாரில் வர்ற பொழுது சீனாவின் மீது ஒரு வெறுப்பு அவர்களுக்கு வந்தது.
ஆமாம்.
ஆனால் என்ன ஆகிறது, ஜப்பானில் ஒரு போட்டி நடக்கிறது ஒலிம்பிக்.
ம் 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 ம்
அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுற அமெரிக்கன் பார்ட்டிசிபெண்ட் டேபிள் டென்னிஸ் ஆடுறவர், அவர் ஹோட்டல்லேருந்து கிளம்புற போது ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரபோது அமெரிக்கனுடைய பஸ்ஸு போயிடுது.
ம் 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 ம்
ஜப்பான் பஸ்ஸு கிளம்பிக்கிட்டு இருக்கு ஒலிம்பிக் இதுக்கு போகிறதுக்கு. இவர் அதில் போய் ஏறிடுறாரு. எல்லாரும் ஜப்பான், எல்லாரும் சைனாக்காரர்களோட பஸ்ஸு, எல்லாரும் சைனாக்காரங்க, இவர் மாத்திரம் அமெரிக்கன்.
ம் ம் சரி
அப்போது அந்த சைனாக்காரரில் ஒருத்தர் இவரை வந்து கை குலுக்கி ஒரு சின்ன கர்ச்சிஃப் அவருக்கு ப்ரெசண்ட்டாக கொடுக்குறாரு. அது அவங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இயற்கை காட்சியை கொண்ட கர்ச்சிஃப்.
சரி,
அதை பிங் பாங் டிப்ளமசின்னு உலகம் பேசுகிறது.
ஒரு உலகம் சொல்லும். கரெக்ட் கரெக்ட்.
அந்த ஒரு வினாடி யாருமே பேசலை, அவர் மாத்திரம் தனியாக இருக்காருன்னு ஒன்று இவர் போய் ஷேக்கன்
பேசு. டெஃபினட் டெஃபினட் டெஃபினட்.
அதான் அதான்
ரெண்டு நாட்டுக்கும் பரிவர்த்தனை நடந்தது.
நடக்கும். ஒரு சின்ன விஷயத்தில் அவ்வளோ பெரிய வளம், அவ்வளோ பெரிய
அதை நம்ம இப்போ செய்யலாம். நம்ம அண்டை நாடு, அவங்களுக்கும் நம்ம மொழி நல்லா தெரியும், நமக்கும் அவங்க மொழி ஓரளவுக்கு பேச முடியும், அதனால் தமிழ் தெரியும்.
எது அவங்களுக்கு எல்லாருக்கும் தமிழ் தெரியுமே. இப்போ ஸ்டாலினுக்கு அங்கே போய் சித்தராமையாட்ட பேசுறதுக்கு பிரச்சனை இல்லை, டி கே சிவகுமார்ட்ட பேசுறதுக்கு பிரச்சனை இல்லை, அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள் பொம்மை அவங்க எல்லாத்தையும் பேசிங்க வாங்க, நாம் ஒரே தேசங்கிறோம், ஒரே நாடுங்கிறோம், ஒரே மக்களுங்கிறோம், சப்கா சாத் சப்கா விகாஸுங்கிறோம்.
ஆதலால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆட்சி வந்துருச்சு, நாங்கள் நாற்பது இருக்கோம், நாளைக்கு எங்கள் தேவையும் இருக்குது, உங்கள் தேவையும் இருக்குது. எங்களுடைய விவசாயிகள் சாப்பாட்டு கோழி இல்லாமல் மரணிக்கக்கூடிய சூழல் இருக்குது. நியாயமாக கோர்ட்டு தேர் போச்சுன்னு இப்படி போய் பார்க்காம அறிக்கையை மட்டும் வெளியிட்டுட்டு மக்களை ஏமாத்துறது எவ்வளவு எவ்வளவு மோசடியான விஷயம்.
ஆமாம், இதில் ஜி கே ரெட்டி அவர்கள் ஹிந்துவில் எழுதுகிற போது ஐயா மாதிரி இருக்கிறவங்களுக்கு அவரை நல்லா தெரிஞ்சிருக்கும். இவங்க இந்த மாதிரி பொலிட்டீஷியன்ஸுக்கு there will be always a difference between public statement and a private பாஸ்டர்ம்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
தனியாக போய் பேசுனீங்கன்னா ஆமாம்மா கொஞ்சம் நீங்கள் சொல்கிறதுல கூட ஒரு நியாயம் இருக்குங்கம்மா, ஆனால் வெளியில் நின்று பேசுகிற போது நாங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டோம்பாங்க.
நியாயத்தை மனசாட்சியை பற்றி பேசுங்க சார்.
அந்த விடைவெளியை போய் நம்ம பிடிக்கணும்.
பேசுவோம். நல்லா அழகாக சொல்லுங்க. இது யாருக்கு சொல்லியிருக்கீங்கன்னா ஸ்டாலினுக்கு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்,
சும்மா வீட்டில் ஒரு இடத்துல உட்காந்து நீங்கள் அறிக்கை விடாதது ஸ்டாலினுக்குன்னா நான் உங்களை மையப்படுத்தலை, தமிழ்நாடு அரசுக்கு, தமிழ்நாட்டு மக்களின்
அவங்க ஒரு போஸ்டர் கொடுக்குறாங்கல்ல, நாங்கள் அதுக்காக தான் இருக்கோம்னு சொல்கிறாருல்ல டெபுட்டி சீஃப் மினிஸ்டர், அவர்கிட்ட போய் இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தால் நமக்கு பிரச்சனை தானேங்கிறத போய் விளக்கணும்.
எஸ் இருக்கும். ஆ ஆமாம், விளக்கணும். பணிவோடும் கனிவோடும் மோதல் போக்கு இல்லாமல் இரக்கத்தோடும் பேசிய முறையில் பேசி அழகாக பெற்றுக்கொள்ளலாம்.
அழகாக வாங்கி.
ஆனால் அதற்கான நடவடிக்கைகளை இந்த விளம்பர அரசு எடுக்கவில்லை. அதுதான் அம்மையாருடைய குற்றச்சாட்டு. பேசுவோம். சீனிவாசன் ஐயா, சுருக்கமாக உங்களுடைய நேரம்.
நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற போது ரெண்டு மார்க்கு கேள்வி, கிரனரி ஆஃப் இந்தியா, தென்னகத்தின் கருவூலம் என்னன்னு கேட்பாங்க. அதுக்கு நம்ம வந்து தஞ்சாவூர்னு சொல்லணும். ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அதனால தான் அங்கே வந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த கேள்விக்குண்டான பதிலை இப்போ தற்பொழுதைய தலைமுறையோ வரப்போகின்ற தலைமுறையோ என்றோ ஒரு நாள்னு படிக்குமோ அப்படின்ற எண்ணம் வராமல் பார்க்க வேண்டியது நமக்கு இப்பொழுதைய கடமை.
ரொம்ப ரொம்ப கவலை, ரொம்ப ரொம்ப கவலை. அதோடு எடுத்துக்கிடுமா?